சற்று முன் எதிர்பாராத திருப்பம், திமுகவில் இணைந்தார் anwar raja, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய அமைப்பு செயலாளருமான anwar raja திமுகவில் இணைந்திருக்கிறார். நேற்று காலை திடீரென திமுகவில் இணையப் போவதாக செய்திகள் வெளியான பிறகுதான், அதுவும் அண்ணா அறிவாலயத்திற்கு சென்ற பிறகுதான் anwar raja அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தேர்தல் நேரத்தில் முக்கிய தலைவர் ஒருவர் திமுக தரப்புக்கு செல்ல இருப்பது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா என அதிமுகவினரே கேள்வி எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான edappadi palanisami. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியால் அதிமுகவில் இருக்கும் பல நிர்வாகிகள் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஜெயக்குமார், anwar raja, Valarmathi, Veeramani உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாகவே இது தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ செங்கோட்டையன், SP Velumani போன்ற சீனியர் அமைச்சர்களின் வற்புறுத்தலால் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் 2019 தேர்தலுக்கு பிறகு தனித்தும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் அதிமுக பல தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்தது. பாஜக கூட்டணியால் தான் தாங்கள் தோற்க நேரிட்டது என பல அமைச்சர்களே வெளிப்படையாக பேசினார்கள். குறிப்பாக ராயபுரம் தொகுதியில்தான் தோல்வியடைய காரணமே பாஜக தான் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வெளிப்படையாக பேசியிருந்தார். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உடைந்ததை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததும் ஜெயக்குமார் தான். ஆனால் தற்போது கடும் எதிர்ப்பையும் மீறி பாஜக கூட்டணியை எடப்பாடி அமைத்திருக்கும் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் anwar raja. Jayalalithaa ஆட்சி காலத்தில் அவரது நம்பிக்கைக்குரியவர்களில் ஒருவராக இருந்த anwar raja OPS Edappadi Sasikala மோதல் காரணமாகவே சற்றே விலகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட அவர் மீண்டும் அதிமுகவுக்கு வந்த நிலையில் அவருக்கு அமைப்பு செயலாளர் பதவியும் தரப்பட்டது. இந்த நிலையில்தான் பாஜக கூட்டணி குறித்து தனது எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செய்து வந்தார் anwar raja. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என அதிமுக தலைமை விளக்கம் அளித்திருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று காலை திடீரென anwar raja திமுகவில் இணையப் போவதாக தகவல்கள் வெளியானது அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சமூக வலைதளங்களில் சில பத்திரிகையாளர்கள் இந்த தகவலையும் கசிய விட்டனர். தொடர்ந்து சிறிது நேரத்திலேயே anwar raja அண்ணா அறிவாலயம் சென்று அதற்கு பிறகு அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுவதாக edappadi palanisami அறிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் anwar raja திமுகவில் சேரும் விஷயம் கடைசி நேரத்திற்கு சற்று முன்புதான் வெளியே தெரிந்ததாகவும் அதனால்தான் அவசர அவசரமாக அன்வர் ராஜாவை edappadi palanisami கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார் என்கிறார்கள். திமுக தரப்பில் தகவல் தொழில்நுட்ப பிரிவை கையில் வைத்திருக்கும் அமைச்சர் அன்வர் ராஜாவுடன் ரகசியமாக பேச்சு நடத்தி வந்ததாகவும் அவரது ஏற்பாட்டின் பேரில்தான் anwar raja திமுகவில் இணைந்திருக்கிறார் என்கிறார்கள். அதே நேரத்தில் கட்சி நிர்வாகிகள் என்ன செய்கிறார்கள் என்று கூட கணிக்க முடியாத அளவுக்கு edappadi palanisami பலவீனமாக இருப்பதாக அதிமுகவினரே குற்றம் சாட்டி வருகின்றனர். பலமான கூட்டணி தனித்து என கூறி வரும் edappadi palanisami தனது கட்சி நிர்வாகிகளை கூட கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. மேலும் தேர்தல் நேரத்தில் பல ஆண்டுகளாக அதிமுகவில் பயணித்த முக்கிய தலைவர் ஒருவர் எதிர் முகாமுக்கு செல்வது கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் எனவும் அவரை பின்பற்றி மேலும் பல முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த anwar raja பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.